ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வருஷம் எங்கள் ஊரில் திருவிழா எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வழக்கமாக மூணு நாள் தான் இந்த திருவிழா கொண்டாடுவோம். அது போல தான் முதல் நாள் பால் குடம், இரண்டாம் நாள் பொங்கல், மூன்றாம் நாள் மஞ்சள் நீராட்டு விழா. ஒவ்வொரு நாள் திருவிழாவும் என்னுடைய கண்ணோட்டத்தில் எப்படி இருந்தது தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் நாள் நிகழ்ச்சி வந்து பால் குடம் எடுக்கிறது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு ஆள் வந்து பால் குடம் எடுப்பாங்க. அந்த பாலில் தான் வந்து அம்மனுக்கு அபிஷேகம் நடக்கும். அன்னைக்கு மத்தியானம் விளையாட்டு போட்டி நடந்துச்சு. பெரியவங்க சின்னவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி விளையாட்டு போட்டிகள் வந்து நடத்துனாங்க. நானும் கலந்துக்கிட்டேன். நான் வின் பண்ணல, இருந்தாலும் நல்லா என்ஜாய் பண்ணேன். விளையாட்டு போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் மாறுவேஷம் போட்டு ஊர்வலம் வந்தாங்க. குறவன் குறத்தி, கரடி வேஷம், அம்மன், பொய்க்கால் குதிரை, இது போல் பல வேஷங்கள் போட்டு நல்லா ஆட்டம் பாட்டத்தோட ஊர்வலம் வந்தது.
ரெண்டாவது நாள் பொங்கல். அன்றைக்கி காலையில் சீக்கிரமாகவே அம்மா வாசலெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டாங்க. என்னை வந்து கோலம் போட சொன்னாங்க. நானும் தங்கச்சியும் சேர்ந்து கோலம் போட்டோம். அன்றைக்கி பொங்கல் வீசியில் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கு அடுத்தடுத்து நடந்த நிகழ்வுகளை வந்து நான் இதில் வந்து சொல்லியிருக்கேன். அன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப மோடமாக இருந்தது. காலையில் ஏழு மணிக்கு அப்படியே தூறலெல்லாம் வந்துச்சு. ஒரு மணி நேரம் கஷ்டப்பட்டு போட்ட கோலம் எல்லாமே வந்து ஒரு கொஞ்ச நேரம்தான் இருந்தது. எல்லோரும் ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நேராக அன்னதானம் நடக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். இந்த இடத்துல தான் திருவிழாவுடைய முதல் நாள் நைட்டு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியும் ரெண்டாவது நாள் நைட்டு நாடகமும் போட்டிருந்தாங்க. நம்ம வீட்டில் குட்டி குழந்தைங்க இருக்கிறதுனால என்னால் அந்த டைமில் போக முடியல. இது அடுத்த நாள் மூணாவது நாள் மஞ்சள் நீராட்டு விழா. ஊரில் எல்லாருமே குளிக்காமல் கொள்ளாமல் கலர் பூசிக்கிட்டு மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றிக்கிட்டு விளையாடிட்டு இருக்கிற டைமில் வந்து நான் மட்டும் அழகாக ரெடியாகி சாமி கும்பிட வந்துட்டேன். ஒவ்வொரு வருஷமும் இந்த மஞ்சள் நீராட்டு விழா அன்னைக்கு தான் எனக்கு பர்த்டே வரும். இந்த நாளில் நான் இங்கே இருந்தேன்னா இங்கே இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துடுவேன். அதே மாதிரி தான் இந்த டைமும் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். இந்த கோயில் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா இந்த கோயிலில் தான் எனக்கு என்கேஜ்மெண்ட் நடந்தது. கோயிலிருந்து எந்த வித சேதாரமும் இல்லாமல் நிம்மதியாக வீட்டுக்கு போகிறேன்னு நினச்சிட்டு இருக்கிற டைமில் எல்லாம் கலர் பொடி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நானும் சொல்லிவிட்டு ட்ரெஸ் எல்லாம் பாழாயிடும், நான் வேறு ட்ரெஸ் போட்டுட்டு வரேன் அப்படின்னு கெஞ்சி ரொம்பவே எல்லாத்தையும் வந்து சமாதானப்படுத்திட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா எல்லாரும் கலர் பூசிட்டு விளையாடிட்டு இருக்கிறத பாப்பா பார்த்துருக்கா. அதை பார்த்துட்டு பவுடரெல்லாம் கொட்டி தம்பி தலையிலெல்லாம் போட்டு விளையாண்டுட்டு இருந்திருக்கா. சொன்ன மாதிரியே ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
பர்த்டே விஷ் எல்லாம் வாங்கினதுக்கப்புறம் வீட்டுக்கு போனேன். சகல மரியாதையும் செஞ்சு அனுப்புனாங்க. அங்கே போனால் என் பொண்ணு விழுந்து விழுந்து சிரிக்கிறா. அவங்க பாட்டியை கூப்பிட்டு காமிக்கிறா, அம்மாவை பாருங்க பாட்டி அப்படின்ட்டு. மஞ்சள் நீராட்டு விழானா என்ன? நல்ல சுத்தமான தண்ணியில் மஞ்சள் கலந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஊற்றி விளையாடுறது தானே மஞ்சள் நீராட்டு விழா. இப்போல்லாம் இந்த கோலப்பொடியில் தான் மஞ்சள் நீராட்டு விழா நடக்குது. இந்த பொடியெல்லாம் வாயில் மூக்குலலாம் போச்சுன்னா எவ்வளோ ப்ராப்ளம் ஆகும். பாப்பாவாவது சிரிச்சிட்டு போயிட்டா. ஆனால் தம்பி என்னை பார்த்து பயந்துட்டான், என் பக்கமே வரமாட்டேன்ட்டான். நான் போய் அவனை தூக்க போகிறேன், அவங்க பாட்டியை போய் இறுக்கமாக பிடிக்கிறான், என் கிட்டேயே வரமாட்டேன்ட்டான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அப்புறம் குளிச்சுட்டு நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் என் பக்கமே வந்தான். மஞ்சள் நீராட்டு விழா எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு திருவிழா அப்போது மிச்சமான பொருட்கள் என்னென்னவோ சமையலுக்கு வாங்கின பொருள் எதுவாக இருந்தாலும் வந்து ஏலம் விட்டுருவாங்க. போன வருஷம் வந்து அம்மனுக்கு சாத்தின புடவை ஏலம் எடுத்தோம். இந்த வருஷம் கரும்பு ஏலம் எடுத்தோம்.
நாற்பது.
எடுக்கலாம் விடு, இன்னொரு ரவுண்டு.
வெள்ளையம் வெள்ளையம் நாற்பது. ஒரு தரம் முப்பது, ரெண்டு தரம் முப்பது, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு, ஐம்பது ரூபாய். ஒரு தரம் ஐம்பது, ரெண்டு தரம் ஐம்பது, மூணு தரம் ஐம்பது.